சுதந்திர தினத்தன்று வெளியான தாய் மண்ணே பாடல் உருவானதற்கான காரணம் குறித்து நமது தந்தி டிவிக்கு பேட்டியளித்துள்ளார் தாய் மண்ணே ரவி முருகையா அவர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அந்த கார்கில் போர் நடைபெற்றது. அது நிறைய பேர் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் நீங்கள் அது தொடர்பாக ஒரு பாடல் வரிகள் எழுதி அதை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி நீங்கள் அதில் நடிச்சிருக்கீங்க. இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
அது உண்மையாக சொல்லப்போனால் அது அப்போ எழுதி அந்த வலியால் பிறந்த வரிகள் அப்போவே எழுதி உள்ளே வச்சுட்டேன் நான். உள்ளே வச்சுட்டு அதை அப்படியே ரொம்ப எல்லா இஷ்யூஸும் நாம் கவர் பண்ணியிருந்தோம். நம்முடைய தேசத்தோடைய எல்லையில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு உள்ள பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அது பாதுகாக்கிறாங்க, எல்லா இஷ்யூஸும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரம் தொழில் தொடங்கின நேரம், அப்போ தான் தொண்ணூத்தொம்போதில் தான் முத முதல்ல தொழில் தொடங்கி ஒரு ரியல் எஸ்டேட் வாசன் எஸ்டேட்னு ஒரு பிளாட் போட்டுட்டு இருந்த நேரம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய மேஜர் சரவணன் திருச்சியை சேர்ந்த இறந்து போயிட்டார். அவருடைய அந்த மாட்டியரோட பேரில் தான் அந்த ஸ்ட்ரீட்டே வச்சேன். ஸோ அப்படி ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டாக வச்சுட்டு வரும்போது அந்த தூண்டுகோல் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை போய் பார்த்தோம். அம்மா போய் பார்த்தோன்னா அப்புறம் அவருக்கு ஒரு பாட்டு எழுதியிருந்தேன். அப்புறம் மேஜர் சரவணனுக்கு பாட்டு எழுதின பிறகு தாய் மண்ணுங்கிற பாடல் இயற்கையாக வந்துச்சு.
உங்களுடைய அந்த ப்ரொடக்ஷன் ஒரு சினிமேட்டிக் குவாலிட்டியில் அமைஞ்சிருக்குங்க சார்.
சரி,
உங்களுக்கு எப்படி தோணுச்சு இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில் ப்ரொடியூஸ் பண்ணணும்? நீங்கள் யாரெல்லாம் அப்ரோச் பண்ணீங்க அதுக்கு?
இது வந்துங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் I told you ரெண்டாயிரத்தில் எழுதுனது. இது ஒரு பத்தொம்போது வருஷம் அப்படியே இருந்துச்சு. தொழில் நடந்துட்டு தொழில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. நல்ல தொழில் பண்ணி நல்ல பெரிய லெவலில் வாசன் எஸ்டேட்டுங்கிறது பெரிய பேராயிடுச்சு திருச்சியில். அந்த அளவுக்கு ஒரு ஒரு பெரிய எழுச்சி. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் யதார்த்தமாக நான் இந்த பாடல் எழுதின போதே நினச்சேன், அந்த பகுதி கார்கில் எங்கெல்லாம் போர் நடந்துச்சோ அங்கே போய் இதை நம்ம பாடணும் அப்படின்னு நினச்சேன். பாடுனா அமைதிக்கு ஒரு அஸ்திவாரம் ஆகிடும்னு நினச்சேன் நான். ஏன்னா நல்லா அமைதி தானே விரும்பி கேட்குறோம். இந்த ஒரு வரிகள் எழுதியிருக்கோம் இல்லைங்களா. அதனால் தூண்டும் போரினால் ஒரு பிஞ்சும் மிஞ்சுமான்னு கேட்டிருக்கேன். அந்த போர்னால பிஞ்சு கூட மிஞ்ச போகிறதில்ல, அதனால போர் வேண்டான்னு சொல்கிற அந்த வரிகளை பாடினா நல்லா இருக்கும்னு நினச்சிருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு. எப்படின்னா யதார்த்தமாக நான் யோகா கிளாஸில் போய் சேர்ந்தேன். அவங்க லேலதாக் போகிறேன்னாங்க. அப்புறம் அப்படியே அவங்களோட போயிட்டு டைவெர்ட் ஆகி காஷ்மீர் வந்தேன். காஷ்மீர் வந்துட்டு தால் லேக் நடுவில் நின்று இந்த பாட்டை பாடினேன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.